என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
இந்தியாவிலேயே எழுநூற்றி எழுபது படுக்கை வசதிகள் கொண்ட புற்றுநோய் ஆராய்ச்சி மையம் தமிழ்நாட்டில் தான் உள்ளது. அமைச்சர் சுப்பிரமணியன் பேட்டியளித்தார். தமிழக அரசின் சார்பில் நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம் போரூர் அடுத்த ஐயப்பந்தாங்கல் ஊராட்சியில் உள்ள தனியார் பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் பொது மருத்துவம், காது, மூக்கு, தொண்டை, இருதயம் உள்ளிட்ட பல்வேறு மருத்துவ சிகிச்சைகளுக்கு பொதுமக்கள் இலவசமாக சிகிச்சை பெற்றுக் கொண்டனர். இதில் பேசிய அமைச்சர் மா. சுப்பிரமணியன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு முகாமை பார்வையிட்டு கர்ப்பிணி பெண்கள், மாற்றுத்திறனாளிகள் உள்ளிட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்டோருக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். மருத்துவ முகாமை பார்வையிட்டுக் கொண்டிருந்த போது திடீரென அங்கு மின்சாரம் தடைபட்டதால் மருத்துவர்களும் சிகிச்சை பெற வந்த பயனாளர்களும் அதிர்ச்சியடைந்தனர். இதனால் அமைச்சர் அந்த அறையை பார்வையிடாமல் சென்றது குறிப்பிடத்தக்கது. பின்னர் அவர் அளித்த பேட்டியில் பல்வேறு திட்டங்கள் நடத்தப்பட்டு வருகிறது என்றும், தனியார் மருத்துவமனைக்கு சென்றால் இருபதாயிரம் செலவாகும், அரசு மருத்துவமனையில் நான்காயிரம் செலவாகும், இந்த முகாமில் முழுவதும் இலவசம் என்றும் பேசினார். ஒவ்வொரு சனிக்கிழமை முகாம் நடத்தப்பட்டு வருகிறது. பதினெட்டாவது வாரமாக இந்த முகாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதுவரை அறுநூற்று எழுபத்தி எட்டு முகாம்கள் நடத்தப்பட்டு உள்ளது. மேலும் ஐநூற்று எழுபத்தி எட்டு முகாம்கள் நடத்தப்பட உள்ளது. ஆறு மாவட்டங்களை தவிர்த்து மீதமுள்ள மாவட்டங்களில் முகாம்கள் நடத்தப்பட உள்ளது. வரும் வாரங்களில் சனிக்கிழமை மட்டுமல்ல, வியாழக்கிழமையிலும் முகாம் நடத்த முதல்வர் அறிவுறுத்தியுள்ளார். ஐநூற்றி எழுபத்தி எட்டு முகாம்கள் வியாழன் மற்றும் சனிக்கிழமைகளில் நடத்தப்பட உள்ளது. கடந்த வாரம் வரை ஒன்பது லட்சத்துக்கும் மேற்பட்டோர் பயனடைந்து உள்ளனர் என்றும் பல்வேறு விவரங்களை பகிர்ந்து கொண்டார். மேலும் முன்னூற்றி இருபத்தி நான்கு கோடியில் மதிப்பீட்டில் காஞ்சிபுரத்தில் புற்றுநோய் மருத்துவமனை கட்டும் பணிகள் நிறைவடையும் தருவாயில் உள்ளது. அது புற்றுநோய் ஆராய்ச்சி மையமாக இருக்க உள்ளது என்றும் எழுநூற்றி எழுபது படுக்கை வசதிகள் கொண்டது இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த செயல்பாடு என்றும் அவர் தெரிவித்தார்.
மக்கள் நல்வாழ்வுத்துறையின் சார்பில் பல்வேறு சிறப்பு திட்டங்கள் தொடர்ந்து செயலாக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் ஆகஸ்ட் திங்கள் இரண்டாம் தேதி மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களால் தொடங்கப்பட்ட ஒரு மகத்தான திட்டம்தான் நலம் காக்கும் ஸ்டாலின் என்கின்ற திட்டம். இந்த நலம் காக்கும் ஸ்டாலின் என்கின்ற திட்டத்தின்படி தமிழ்நாடு முழுவதிலும் இருக்கிற ஏழை எளிய மக்கள் மருத்துவ பயன் பெறுகிற வகையில் முழு உடற் பரிசோதனைகளை பெற்றுக் கொள்ளுகிற வகையில் இந்த முகாம்கள் தொடர்ந்து நடத்தப்பட்டு வருகிறது. முழு உடற் பரிசோதனை என்று தனியார் மருத்துவமனைகளுக்கு போனால் பதினைந்து இருபதாயிரம் ரூபாய் வரை கூட செலவாகும். அரசு மருத்துவமனைகளிலேயே நாலாயிரம் ரூபாய் வரை செலவாகும். ஆனால் இந்த நலம் காக்கும் ஸ்டாலின் என்கின்ற மருத்துவ முகாம்களில் முழுமையாக இலவசம் என்கின்ற வகையில் இந்த முகாம்கள் நடத்தப்பட்டு வருகிறது. ஆகஸ்ட் இரண்டாம் தேதி மாண்புமிகு முதல்வர் அவர்களால் தொடங்கப்பட்ட இந்த முகாமை பொறுத்தவரை தமிழ்நாடு முழுவதிலும் இருக்கிற முப்பத்தி எட்டு வருவாய் மாவட்டங்களிலும் ஒவ்வொரு வட்டாரத்திற்கு மூன்று என்கின்ற வகையிலும், பெருநகர சென்னை மாநகராட்சியில் பதினைந்து என்கின்ற வகையிலும் பத்து லட்சத்திற்கும் குறைவான மக்கள் தொகை கொண்ட பத்தொன்பது மாநகராட்சிகளில் தலா மூன்று என்கின்ற வகைகளிலும் பத்து லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் தொகை கொண்ட நான்கு ஐந்து மாநகராட்சிகளில் தலா நான்கு என்கின்ற வகைகளிலும் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஆறு முகாம்கள் நடத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. அந்த வகையில் ஒவ்வொரு சனிக்கிழமையும் இந்த முகாம்கள் நடத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த சனிக்கிழமை பதினெட்டாவது வாரமாக இந்த முகாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதுவரை இந்த பதினெட்டு வாரங்களில் இன்றோடு சேர்த்து கடந்த வாரம் மட்டும் அறுநூத்தி முப்பத்தி நான்கு முகாம்களும் இன்று ஒரு நாற்பத்தி நான்கு முகாம்களும் ஆக இன்றோடு சேர்த்து ஆயிரத்தி எழுபத்தி எட்டு முகாம்கள் நடத்தப்பட்டு நடத்தப்பட்டிருக்கிறது. அறுநூத்தி எழுபத்தி எட்டு அறுநூத்தி எழுபத்தி எட்டு முகாம்கள். இன்னமும் மீதம் ஐநூத்தி எழுபத்தி எட்டு முகாம்கள் நடத்தப்படவிருக்கிறது. முப்பத்தெட்டு வருவாய் மாவட்டங்களில் கடந்த வாரம் மட்டும் நீலகிரி, மயிலாடுதுறை, பெரம்பலூர் ஆகிய மாவட்டங்களில் முழுமையாக இந்த முகாம்கள் நடத்தி முடிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வாரம் இன்றோடு காஞ்சிபுரம், திருப்பத்தூர், நாகப்பட்டினம் ஆகிய மூன்று மாவட்டங்களில் இந்த முகாம்கள் நிறைவு பெறவிருக்கிறது. ஆக இந்த ஆறு மாவட்டங்களை தவிர்த்து முப்பத்தி ரெண்டு மாவட்டங்களில் ஐநூத்தி எழுபத்தி எட்டு முகாம்கள் இன்னமும் நடத்தப்படவிருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் கடந்த வாரம், அதாவது டிசம்பர் இரண்டாம் தேதி நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம் குறித்து ஒரு விரிவான ஒரு ரிவ்யூ மீட்டிங் ஒன்றை நடத்தினார்கள். தலைமைச் செயலகத்தில் துறை செயலாளர்கள், துறையின் அலுவலர்கள், துறை தலைவர்கள், தலைமைச் செயலாளர் உள்ளிட்ட அலுவலர்களோடு இந்த ரிவ்யூ நடத்தப்பட்டது. அப்பொழுது மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் இதுவரை நடத்தப்பட்ட முகாம்களில் ஏற்பட்ட நிறை குறைகளை மிக துல்லியமாக கேட்டறிந்தார்கள். அந்த வகையில் இந்த முகாம்களில் இருக்கிற குறைபாடுகள் ஒரு சிறிது கூட இல்லாத வகையில் நடத்தி முடிக்கப்பட வேண்டும் என்று அறிவுறுத்தி, அந்த வகையில் இப்பொழுது எல்லா முகாம்களுமே நூறு சதவ நூறு சதவிகிதம் மிக சிறப்பான வகையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் இந்த எல்லா முகாம்களும் குறிப்பிட்ட காலத்திற்குள் நடத்தி முடிக்கப்பட வேண்டும் என்கின்ற நிலையில் இருக்கின்ற காரணத்தினால் எதிர்வரும் வாரங்களில் சனிக்கிழமை மட்டுமல்லாது வியாழக்கிழமைகளிலும் இந்த முகாம்களை நடத்த வேண்டும் என்று அறிவுறுத்தி இருக்கிறார்கள். எனவே மீதம் இருக்கிற ஐநூத்தி எழுபத்தி எட்டு முகாம்களும் வியாழன் மற்றும் சனி ஆகிய இரு நாட்களும் நடத்தப்படவிருக்கிறது. இந்த இரு நாட்கள் நடத்தப்படுகிற இந்த முகாம்களில் மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய வழிகாட்டுதலின்படி ஒரு பதினெட்டு வகையான சிறப்பு பதினேழு வகையான சிறப்பு சேவைகள் வழங்கப்பட்டு வருகிறது. பொது மருத்துவம், குழந்தைகள் நல மருத்துவம், இருதய மருத்துவம், எலும்பியல் மருத்துவம், நரம்பியல் மருத்துவம், தோல் மருத்துவம், மகப்பேறியல் மற்றும் மகளிர் மருத்துவம், கண் மருத்துவம், காது மூக்கு தொண்டை மருத்துவம், இயன்முறை மருத்துவம், பல் மருத்துவம், மனநல மருத்துவம், நுரையீரல் மருத்துவம், நீரிழிவு மருத்துவம், கதிரியக்கவியல் மருத்துவம், பொது அறுவை சிகிச்சை மருத்துவம், சித்தா மற்றும் இந்திய மருத்துவம் என்று பதினேழு வகையான சிறப்பு மருத்துவ முறைகள் இங்கே வழங்கப்பட்டு வருகிறது. இதுவரை நடத்தப்பட்ட கடந்த வாரம் வரை நடத்தப்பட்ட முகாம்களில் பயன்பெற்றவர்கள், மருத்துவ பயன்பெற்றவர்களுடைய எண்ணிக்கை ஒன்பது லட்சத்தி எண்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி பதினெட்டு பேர். கடந்த சனிக்கிழமை வரை பதினேழு வாரங்களாக நடத்தப்பட்ட முகாம்களில் ஒன்பது லட்சத்தி எண்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி பதினெட்டு பேர் பயன்பெற்றிருக்கிறார்கள். இன்றைக்கு எப்படியும் அறுபது ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் பயன்பெறக்கூடும் என்றாலும் இதுவரை பயன்பெற்றுக் கொண்டிருப்பவர்கள் தற்போது ஆன்லைனில் ஒவ்வொரு முகாமிலும் எவ்வளவு பேர் கலந்து கொண்டிருக்கின்றார்கள் என்கின்ற அந்த கணக்கீட்டின்படி முப்பத்தி நாலாயிரம் பேர் காலையிலிருந்து இப்பொழுது மணி ஒரு மணி வரை கலந்து பங்கு கலந்து கொண்டு இதிலே பயன்பெற்றிருக்கிறார்கள். ஆக மகிழ்ச்சியோடு தெரிவிப்பதில் நாங்கள் பெருமைப்படுகிறோம். இந்த நலம் காக்கும் ஸ்டாலின் என்கின்ற திட்டம் தொடங்கி இந்த பதினெட்டு வாரங்களில் பத்து லட்சத்தி இருபத்தி மூணாயிரத்தி ஐநூத்தி பதினெட்டு பேர் மருத்துவ பயன்பெற்றிருக்கிறார்கள். ஒரு திட்டம் தொடங்கப்பட்டதற்கு பிறகு அது எவ்வாறு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை தொடர்ச்சியாக ஆய்வு செய்கிற முதலமைச்சராகவும் இந்த திட்டத்தின் பலன் பெருவாரியான மக்களுக்கு சென்றடைய வேண்டும் என்பதில் விருப்பம் காட்டுகிற முதலமைச்சராகவும் இருந்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால் இன்றைக்கு இதில் பயன்பெற்று பயன்பெற்றிருப்பவருடைய எண்ணிக்கை பத்து லட்சத்தை கடந்திருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த முகாம்களில் இன்னும் ஒரு கூடுதல் சிறப்பு, முதலமைச்சரின் விரிவான காப்பீட்டு திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டில் ஒரு கோடியே நாற்பத்தி ஏழு லட்சம் குடும்பங்கள் பயன்பாட்டில் இருக்கிறது என்றாலும் புதிது புதிதாக உருவாகிற குடும்பங்களும் இந்த காப்பீட்டு திட்டத்தின் அட்டைகளை பெறுவதற்கு, அங்கீகரிக்கப்பட்ட அந்த அட்டைகளை பெறுவதற்கு பெரிய அளவில் அலைய வேண்டியது இருக்கும். எனவே மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இந்த முகாம்களில் ஒரே நாளில் அவர்களுக்கு வந்தவர்களுக்கு இந்த காப்பீட்டு திட்டத்திற்கான அங்கீகரிக்கப்பட்ட அட்டைகளை உடனடியாக வழங்க வேண்டும் என்று அறிவுறுத்தியதன் விளைவாக இதுவரை முப்பதாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஏழு பேருக்கு குடும்பங்களுக்கு புதிய அங்கீகரிக்கப்பட்ட காப்பீட்டு திட்டத்திற்கான அட்டைகள் வழங்கப்பட்டிருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது மாற்றுத்திறனாளிகளுக்கான சான்றிதழ்கள், இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கான சான்றிதழ்களை பெற்றிருந்தால்தான் அவர்களுக்கான மாதந்தோறுமான உதவித்தொகை கிடைக்கும். அந்த சான்றிதழ்களை பெறுவதற்கு வட்டாட்சியர் அலுவலகம், அதேபோல் மாவட்ட நம்முடைய மாற்றுத்திறனாளிகள் அலுவலகம் மருத்துவர் மருத்துவரிடத்தில் எவ்வளவு சதவிகிதம் அவர்களுக்கு பாதிப்பு இருக்கிறது என்பதை அறிவது போன்ற பல இடங்களுக்கு அவர்கள் சுற்றித் திரிய வேண்டிய நிலை இருந்தது. ஆனால் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இந்த ஒரு முகாமுக்கு நேரடியாக வந்தால் இங்கேயே அவர்களுக்கு எவ்வளவு சதவீதம் பாதிப்பு இருக்கிறது என்பதை கண்டறிந்து சான்றிதழ் தருவதற்கு மருத்துவர்களும் விஓஓ அவர்களின் மூலம் வருவாய் சான்றிதழும் மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் அலுவலகத்தின் வாயிலாக அவர்களுக்கான அந்த சான்றி மாற்றுத்திறனாளிகளுக்கான சான்றிதழும் இங்கேயே வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இதுவரை வழங்கப்பட்ட சான்றிதழ்களின் எண்ணிக்கை கடந்த இந்த பதினெட்டு வாரங்களில் முப்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி ரெண்டு மாற்றுத்திறனாளிகள் பயன்பெற்றிருக்கிறார்கள். இது ஒரு மகத்தான சாதனை. இந்த முப்பத்தி ஒன்பதாயிரம் மாற்றுத்திறனாளிகளும் இதுவரை மாற்றுத்திறனாளிகளுக்கான அந்த பலனை பெறுவதற்கு இந்த சான்றிதழ் இல்லாத நிலையில் இருந்திருப்பார்கள். அவர்கள் இந்த சான்றிதழை பெறுவதற்கு இங்கே விண்ணப்பித்து உடனடியாக அவர்களுக்கு கிடைக்கப்பெற்று அந்த சான்றிதழ்களோடு மகிழ்ச்சியோடு இன்றைக்கு சென்று கொண்டிருக்கின்றார்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த முகாம்களில் இன்னும் ஒரு குறிப்பிடத்தக்க அம்சம், புற்றுநோய் பாதிப்புகள் இங்கேயே கண்டறிகிற அந்த கருவிகள் வைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக கருப்பை வாய் புற்றுநோய், மார்பக புற்றுநோய் போன்ற புற்றுநோய் பாதிப்புகளை இங்கேயே கண்டறிகிற அந்த பணி என்பது தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மட்டும் இதுவரை இந்த காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பதினெட்டு முகாம்கள் நடத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த ஒன்றியங்களின் எண்ணிக்கை ஐந்து, ஐந்து ஐந்து ஒரு நகராட்சி, ஒரு மாநகராட்சி, தாம்பரம் மாநகராட்சி, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மாநகராட்சி.
ஆமாம் ஆமாம் ஆமாம். தாம்பரம் வர செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மட்டும்.
இந்த ஐந்து காஞ்சிபுரத்திற்கு எல்லாமே மூன்று என்கின்ற வகையில் பதினெட்டு இடங்களில் நடத்தப்பட வேண்டும். இந்த வாரத்தோடு இந்த பதினெட்டு முகாம்கள் முடிவடையவிருக்கிறது. இந்த பதினெட்டு முகாம்களில் இதுவரை ஒரு ஆறு பேர் இந்த பதினெட்டு முகாம்களின் வாயிலாக புதிய புற்றுநோய் பாதிப்பு இருப்பவர்கள் கண்டறியப்பட்டிருக்கிறார்கள். நான்கு பேர் கருப்பை வாய் புற்றுநோய் உள்ள பாதிப்புள்ளவர்களும், ரெண்டு பேர் மார்பக புற்றுநோய் பாதிப்பு உள்ளவர்களும் புதிய பாதிப்புக்குள்ளானவர்கள் கண்டறியப்பட்டிருக்கிறார்கள். புதிய பாதிப்புக்குள்ளானவர்கள் இந்த ஒரு மாவட்டத்தில் மட்டும் ஆறு பேர் கண்டறியப்பட்டிருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுவதிலும் இறுதியான அடுத்தடுத்த வாரங்களில் எவ்வளவு பேர் பாதிப்புக்குள்ளானவர்கள் கண்டறியப்பட்டிருக்கிறார்கள் என்பதை தெரிவிப்போம். இந்த ஆறு பேருக்குமே தொடக்க நிலையிலேயே இந்த பாதிப்புகள் கண்டறியப்பட்டிருப்ப இருக்கிற காரணத்தினால் அவருடைய உயிருக்கு பாதுகாப்பு. அந்த வகையில் இந்த திட்டம் என்பது மிகப்பெரிய அளவில் பாதுகாப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. இங்கே தொழுநோயாளர்களுக்கென்று ஒரு அமைப்பு ஒன்று வைத்திருக்கிறார்கள். அவர்களும் கூட அவர்கள் பரிசோதனையில் இரண்டு புதிய தொழுநோய் பாதிப்புள்ளவர்களும் கூட இங்கே கண்டறியப்பட்டிருக்கிறார்கள். அதேபோல் காலையிலிருந்து இங்கே எடுக்கப்படுகிற அதிநவீன தொழில்நுட்ப கருவியின் மூலம் எடுக்கப்படுகிற நெஞ்சக நோய் என்று சொல்லப்படுகிற டிபி காசநோய் காசநோய் பாதிப்புகள் இன்று எடுத்ததில் மட்டுமே ரெண்டு மூன்று பேர் இன்றைக்கு கண்டறியப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கான மாதிரிகள் பரிசோதனைகளுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. இப்படி இந்த மாதிரியான பாதிப்புகள், காசநோய் பாதிப்பு, புற்றுநோய் பாதிப்பு, தொழுநோய் பாதிப்பு போன்றவைகள் எல்லாம் இந்த முகாம்களில் அன்றைக்கே கண்டறிந்து அவர்களை காப்பாற்றுகிற, தொடக்க நிலையிலேயே கண்டறிந்தால் எந்த நோய்க்கும் தீர்வு உண்டு என்கின்ற வகையில் இந்த பாதிப்புகள் சரி செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இந்த முகாம்களை பொறுத்தவரை மிகுந்த மகிழ்ச்சியோடு மக்கள் இதை பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள்.
சார், இலங்கைக்கு நிவாரணப் பொருட்களை, மருத்துவ பொருள், அத்தியாவசிய பொருட்களை அனுப்பப்படுகிறது சார்.
என்னம்மா?
இலங்கைக்கு இலங்கைக்கு நிவாரணப் பொருட்கள் கொடுக்குறோம் சார். அந்த மருத்துவ உபகரணங்களை எதுவும் அனுப்பப்படுகிறது?
ஆமா, எல்லாம் சேர்த்து தான் இன்னைக்கு த முதலமைச்சர் அவர்கள் அதை தற்போதுதான் அனுப்பி இருக்கிறார்கள். நான் இந்த நிகழ்ச்சிக்காக வந்துட்டேன். அதுல எல்லாமும் சேர்த்து தான் அத்தியாவசிய அவசிய அனைத்து பொருட்களும் தான் அவர்களுக்கு இப்போ இப்போதைக்கு என்ன தேவையோ அவைகள் எல்லாம் அனுப்பப்படும். இப்போ இந்த காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இன்னொரு சிறப்பு, மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களால் இந்த புற்றுநோய் பாதிப்புகளுக்கு பெரிய அளவிலான தீர்வு என்கின்ற வகையில் ஒரு எழுநூத்தி எழுபது படுக்கை வசதிகளுடன் இருநூத்தி பதினெட்டு கோடி மதிப்பிலான கட்டிடமும் நூத்தி ஆறு கோடி மதிப்பிலான உபகரணங்களும் ஆக முன்னூத்தி இருபத்தி நாலு கோடி மதிப்பீட்டில் காஞ்சிபுரம் காரப்பேட்டை அருகே ஒரு பெரிய புற்றுநோய் மருத்துவமனை கட்டும் பணிகள் நிறைவடையும் தருவாயில் இருக்கிறது. தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, இந்திய அளவில் மிகப்பெரிய அளவிலான அந்த புற்றுநோய் ஆராய்ச்சி மையமாக அது அமையவிருக்கிறது. ஏற்கனவே மும்பையில் ஒரு பெரிய புற்றுநோய் ஆராய்ச்சி மையம் ஒன்று இருக்கிறது. Tata Memorial Cancer Research Institute என்று சொல்லக்கூடிய அந்த மையம்தான் இந்தியாவில் மிகப்பெரியது. ஆனால் அதனுடைய படுக்கை வசதிகள் என்று எடுத்துக்கொண்டால் ஒரு அறுநூத்தி எழுபது படுக்கை வசதிகளோடு அது அங்கே செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆனால் மாண்புமிகு முதல்வர் அவர்களால் மிக விரைவில் பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்படவிருக்கிற தற்போது முன்னூத்தி இருபத்தி நாலு கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டு வருகிற பேரறிஞர் அண்ணாவின் பெயரால் அமையவிருக்கிற புற்றுநோய் சிகிச்சை மையம் எழுநூத்தி எழுபது படுக்கை வசதிகளை கொண்டது. ஆக புற்றுநோய்க்கான பிரத்யேக சிகிச்சை மையம் எழுநூத்தி எழுபது படுக்கை வசதிகளோடு அமையப்படுவதென்பது இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் மட்டும்தான் என்பது மகிழ்ச்சியான ஒன்று.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.